நித்தி ஆயோக் கூட்டம் டெல்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 எனும் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்துச் செல்லும் நித்தி ஆயோக்கின் 9வது நிர்வாகக் குழு கூட்டமாகும். வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மாநில அரசுகளின் பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. 2047ஆம் ஆண்டில் 30 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை அடையும் இலக்கு மற்றும் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் லட்சியத்தை அடைவதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கோவா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்களும் யூனியன் பிரதேசங்களின் துணைநிலை ஆளுநர்களும் நித்தி ஆயோக்கின் துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். மத்திய அரசின் 2024ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் சாராம்சங்களை பிரதமர் narendramodi நமோ செயலியில் பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் வலைதள பதிவில், புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கான புதிய முன்னெடுப்புகள் சார்ந்த பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தொழில்துறையை பலப்படுத்துவதுடன் ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலைவாய்ப்பு திட்டங்களை உருவாக்குவதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு போன்றவற்றிற்கு 1.48 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த துறைகளை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மன் கி பாத் எனப்படும் மனதின் குரல் நிகழ்ச்சி 112வது அத்தியாயம் நாளை ஒலிபரப்பாக உள்ளது. நாட்டு மக்களுடன் பிரதமர் narendramodi தமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 112வது அத்தியாயம் நாளை காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகிறது. இது மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு ஒலிபரப்பாகும் இரண்டாவது அத்தியாயமாகும். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் வானொலியின் அனைத்து யூடியூப் அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பாக உள்ளது. ஆகாஷ்வாணியில் இந்தி ஒலிபரப்பை தொடர்ந்து உடனடியாக அனைத்து பிராந்திய மொழிகளிலும் கேட்கலாம். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் 12 கோடியே 34 லட்சம் குடும்பங்களைச் சேர்ந்த 55 கோடி பேருக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இவ்வாறு கூறியுள்ளார். 70 வயதை கடந்த அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டை நீட்டிப்பது தொடர்பாக பரிசீலிக்க வல்லுநர் குழு எதுவும் அமைக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆயுஷ்மான் திட்டத்தில் பயனாளிகளுக்கு தரமான சேவை வழங்கும் வகையிலும் காப்பீடு கோரிக்கைகளை துரிதமாக பரிசீலிக்கும் வகையிலும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். உணவு கலப்படம் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய உணவு பதப்படுத்தல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இந்த விவகாரத்தை எழுப்பிய நியமன உறுப்பினர் சுதாமூர்த்தி, ஆரோக்கியத்திற்கு முக்கிய பங்காற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருட்களில் கலப்படம் என்பது மாபெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாக கூறினார். உணவு கலப்படத்தால் ஏற்படும் நோய்கள் குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான், உணவு கலப்படத்தை தடுக்க அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். இது தொடர்பாக இந்திய உணவு பாதுகாப்பு ஆணையம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாகவும் கலப்படத்தை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டார்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை தாண்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். காவிரி டெல்டா பாசனத்தின் ஜீவநாடியாக திகழும் மேட்டூர் அணை 1934ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அணையின் 90 ஆண்டு கால வரலாற்றில் 71வது முறையாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டி சாதனை படைத்துள்ளது. இன்று காலை 9:15 மணிக்கு 100 அடியை எட்டியதைத் தொடர்ந்து மேட்டூர் அணையின் வலதுகரையில் உள்ள 16 கண் மதகை தண்ணீர் எட்டியது. இதனையடுத்து மேட்டூர் அணையின் நீர்வளத்துறை அதிகாரிகள் காவிரி அணைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அணைக்கு 93,828 கன அடியாக நீர்வரத்து உள்ளது. இதே அளவு நீர்வரத்து நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான 120 அடியை ஒரு வாரத்தில் எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருந்தார். இதையடுத்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் எழுந்தது. இதே கோரிக்கையை முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவும் மற்றும் அவரது மனைவி மிச்சல் ஒபாமாவும் வலியுறுத்தியிருந்தனர். கமலா ஹாரிஸ் வெற்றி பெற தாங்கள் பிரச்சாரத்தில் ஈடுபடப் போவதாகவும் இருவரும் அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதாக நேற்று அறிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதள பதிவில் நவம்பரில் வரவுள்ள தேர்தலில் மக்கள் அவரை வெற்றி பெற வைப்பார்கள் எனவும் ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பதாகவும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார்.